இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன். 10th பசங்களுக்கு ஃப்ரீயாக டெய்லி லைவ் கிளாஸ் நம்ம டியூஷனோட யூடியூப் சேனலில் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை சொல்லி ஹெல்ப் பண்ணுங்கள். சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புக்கோட சம்மரி, செல்வந்தர் ஆவது எப்படி அப்படின்ற இந்த புக்கை வந்து MR காஃப்மேயர் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இதில் வந்து நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ பணக்காரங்க ஆகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கான வழிகளை நோக்கி தான் எல்லோரும் தினம் தினம் உழைச்சிட்ருக்கோம். அந்த வழிகளை நமக்கு தெளிவாக காட்டுற ஒரு புத்தகம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த புத்தகத்தோட சிறப்பே அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய நிறைய தகவல்கள் இதில் இருக்குது. நம்மளோட சின்ன சின்ன செயல்கள் மூலமாக எப்படி நாம் செல்வந்தர் ஆகிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக இந்த புக்கில் எழுதியிருக்காங்க. அதோட சம்மரியை தான் நம்ம கேட்க போகிறோம். யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். பணக்காரங்க ஆகிறது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? டாக்டர் MR காப்மேயர் எழுதின ஒரு சூப்பரான புக்ல இருந்து நிரூபிக்கப்பட்ட சில வழிகளை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பணக்காரங்க ஆகுறது வெறும் லக்ல நடக்கிற விஷயமா, இல்ல அதுவும் கத்துக்கக்கூடிய ஒரு கலையா? இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அது கலை மட்டும் இல்ல, அது ஒரு சயின்ஸ்னு சொல்லுது. அது எப்படின்னு தான் நாம பார்க்க போறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செல்வம்ங்கிறது தற்செயலா கிடைக்கிற ஒண்ணுன்னு. ஆனா இந்த புக் அந்த பெரிய கட்டுக்கதைய உடைக்குது. சரியான வழிகளை பயன்படுத்தினா யார் வேணும்னாலும் அதை அடையலான்னு நிரூபிக்குது.
அவர் என்ன பண்ணாருன்னா, ஆயிரக்கணக்கான சக்சஸ் ஸ்டோரீஸை எடுத்து அனலைஸ் பண்ணி அவங்க எல்லார்கிட்டயும் இருந்த சில பொதுவான விஷயங்களை கண்டுபிடிச்சாரு. அதிலிருந்து நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய 3 பவர்ஃபுல்லான சீக்ரெட்ஸை இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, அந்த முதல் ரகசியம் என்னன்னா, அது நம்ம மைண்ட் செட்டையே மாத்தக்கூடிய ஒண்ணு. மத்த எல்லா விஷயத்துக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன். அந்த ரகசியம், வெற்றிங்கிறது ஒரு திறமை. இந்த புக்கோட மொத சாப்டரே ஒரு முக்கியமான விஷயத்த தெளிவா சொல்லுது. அதாவது வெற்றிங்கிறது நாம பிறக்கும் போதே வர்ற ஒரு டேலண்ட் இல்ல, அது மேத்ஸ், சயின்ஸ் மாதிரி நாம கத்துக்கக்கூடிய ஒரு பாடம்.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு யோசிச்சு பாருங்க. நீங்க நினைச்ச சக்சஸ் இன்னும் உங்களுக்கு கிடைக்கலன்னா அது உங்க தப்பு இல்ல, அதுக்கான சரியான பாடத்தை நீங்க இன்னும் கத்துக்கல, அவ்வளவுதான். சோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, யாரா இருந்தாலும் வெற்றிய கத்துக்க முடியும்.
ஓகே, வெற்றிங்கிறது கத்துக்கக்கூடிய ஒரு திறமைனா அதை டிரைவ் பண்ற இன்ஜின் எது? இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்துல தான் இருக்கு, அதுதான் ஐடியாஸ்.
ஆனா இந்த மாதிரி ஒரு கேம் சேஞ்சிங் ஐடியாஸைய எப்படி உருவாக்குறது? இதுக்கு தான் இந்த புக்ல ஒரு சூப்பரான ஸ்பெசிஃபிக்கான ஒரு டூல் இருக்கு. நல்ல ஐடியாஸ உருவாக்குறதுக்கு இந்த புக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு டெக்னிக்கை கொடுக்குது. அதோட மையப்புள்ளி இந்த நம்பர் தான், 61. இது ஏதோ சும்மா கேக்குற கேள்விகள் இல்ல. இது ஒரு செக்லிஸ்ட் மாதிரி. நீங்க ஒரு ப்ராடக்ட் பண்றீங்களா, இல்ல உங்க வேலையில இன்னும் பெட்டரா ஆகணுமா, எதுவா இருந்தாலும் இந்த கேள்விகள் உங்களை புதுசா யோசிக்க வைக்கும். நல்ல லாபம் தரக்கூடிய ஐடியாஸை கண்டுபிடிக்க இது ஒரு சிஸ்டமேட்டிக் வழி. இப்போ உங்ககிட்ட கரெக்டான மைண்ட் செட் இருக்கு, ஐடியாஸ் ஜெனரேட் பண்ண ஒரு டூலும் இருக்கு. அடுத்து என்ன? ஆக்ஷன் பிளான் என்ன? அதுதான் மூணாவது ரகசியம். இது ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு கொள்கை. சரி, அந்த ஆக்ஷன் பிளான் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். பணக்காரங்க ஆகிறதுக்கான பாதை ஒரே ஒரு வார்த்தையில அடங்கி இருக்கு, முன்னேற்றம். அதாவது விடாம தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்றது. இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை மூணு முக்கியமான ஏரியாவா பிரிக்கிறாங்க. ஒன்னு, உங்க ப்ராடக்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க. ரெண்டு, உங்க வேலை செய்யற முறைகளை இம்ப்ரூவ் பண்ணுங்க. கடைசியா உங்களையே நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. நீங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்றவரா இருந்தாலும் சரி, இது எல்லாருக்கும் பொருந்தும். பாருங்க, சக்சஸ்ங்கிறது ஒரு நாள்ல நடக்கிற மேஜிக் கிடையாது. அது ஒவ்வொரு நாளும் நீங்க பண்ற சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸோட கூட்டுத்தொகை தான். போக போக இந்த சின்ன சின்ன வெற்றிகள் சேர்ந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஓகே, இப்போ டாக்டர் காப்மேயரோட மூணு பவர்ஃபுல்லான சீக்ரெட்ஸ பார்த்தாச்சு. இத வச்சு நம்மளோட முதல் ஸ்டெப் என்னவா இருக்கணும்? வாங்க, நம்ம கத்துக்கிட்டத ஒரு தடவை குயிக்கா பாத்திரலாம்.
இது ஒரு சக்சஸ் ஃபார்முலா மாதிரி யோசிச்சு பாருங்க. முதல்ல சரியான மைண்ட் செட், அப்புறம் பவர்ஃபுல்லான ஐடியாஸ், கடைசியா அந்த ஐடியாஸை நிஜமாக்க விடாத முயற்சி. இந்த மூணும் ஒன்னா சேரும்போதுதான் வெற்றி சாத்தியமாகுது.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க கத்துக்கிட்டதை வச்சு இன்னிக்கே உங்க வேலையிலயோ படிப்புலயோ இல்ல உங்க கிட்டயோ இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்க போற அந்த ஒரு சின்ன விஷயம் என்ன?
இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புக்கை வாங்கணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.